எதனாலே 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 பல வண்ண வானவில் எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே. விண்மீன் ஒளிர்வது எதனாலே விண்மீன் ஒளிர்வது எதனாலே. ரோஜா பூ சிவப்பது எதனாலே ரோஜா பூ சிவப்பது எதனாலே. இலைகள் உதிர்வது எதனாலே இலைகள் உதிர்வது எதனாலே. மின்மினி மினுங்குவது எதனாலே மின்மினி மினுங்குவது எதனாலே. பறவைகள் பறப்பது எதனாலே பறவைகள் பறப்பது எதனாலே. மின்னல் மின்னுவது எதனாலே மின்னல் மின்னுவது எதனாலே. மேகம் கருப்பது எதனாலே மேகம் கருப்பது எதனாலே. கடலின் அலைகள் எதனாலே கடலின் அலைகள் எதனாலே.
அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே, அறிஞனாகலாம் அதனாலே.
என்ன குழந்தைங்களா, பாட்டு நல்லா இருந்ததா? ஏன், எதுக்கு, எப்படி என்னும் அறிவியல் சிந்தனையை தூண்டுற வகையில பாடல் இருக்கு. நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்களை காரண காரியங்களோட விளக்க முற்படுது. சரி, அந்த காரண காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. வானத்துல வானவில் எப்படி வருது? இவரோட பேரு தான் நியூட்டன். இவர் தான் வானவில் உருவாகிறதுக்கான காரணத்தை நமக்கு கண்டுபிடிச்சு சொன்னாரு. இவரு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. அதுல இதுவும் ஒண்ணு. பாருங்க, இவர் கையில ஒரு பொருள் இருக்கு இல்லையா? அதை நாம முப்பட்டகம்னு சொல்லுவோம். இந்த முப்பட்டகம் கண்ணாடியால உருவாக்கப்பட்ட பொருள். இதை வச்சு இவர் என்ன ஆராய்ச்சி பண்ணாருன்னு பார்க்கலாமா? இவரு இந்த முப்பட்டகம் வழியா ஒரு வெள்ளை நிற ஒளிக்கற்றையை செலுத்தினார். அந்த ஒளிக்கற்றை முப்பட்டகத்தின் மறுபக்கம் வரும்போது ஏழு வண்ணங்களா பிரிஞ்சு வர்றதை கண்டுபிடிச்சார். இப்படி ஒரு பக்கம் அனுப்புற வெள்ளை ஒளிக்கற்றை முப்பட்டகத்துல புகுந்து மறுபக்கம் வரும்போது ஏழு வண்ணங்களா பிரிஞ்சு வர்றதை நாம நிறப்பிரிகை அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்களே யூகிச்சிருப்பீங்களே, வானத்துல எப்படி வானவில் வருதுன்னு. ஆமா, வானத்துல மழை பெய்யும்போது வளிமண்டலத்துல நிறைய மழை துளிகள் இருக்கும் இல்லையா? அந்த மழை துளிகள் மேல சூரியனிலிருந்து வெளிவரும் வெள்ளை நிற ஒளிக்கற்றை படும்போது அந்த மழை துளிகள் முப்பட்டகம் போல செயல்பட்டு அந்த வெள்ளை நிற ஒளிக்கற்றைய ஏழு வண்ணங்களா நிறப்பிரிகை அடைய செய்யுது. இப்படித்தான் வானவில் உருவாகுது. அதனால சூரியனும் மழையும் ஒரே நேரத்துல வரும்போது தான் வானவில் தோன்றும். விண்மீன் எப்படி ஒளிருது தெரிஞ்சுக்கலாமா? உங்களுக்கு தெரியுமா, சூரியன் கூட ஒரு விண்மீன் தான். விண்மீன்கள்ல இருக்கிற ஒன்றுக்கு மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்கள் இயற்பியல் நிகழ்வின் உதவியுடன் ஒன்றிணையறதால அதுல ஒளியும் வெப்பமும் உருவாகுது. ரோஜா பூவின் சிவப்பு வண்ணத்துக்கு காரணம் என்ன? குட்டி பசங்களா, உங்களுக்கு தாவரங்களோட இலைகள் தண்டுகள் எல்லாம் பச்சை நிறத்துல காட்சியளிக்கிறதுக்கு அதுல இருக்கிற பச்சையம்னு சொல்ற குளோரோஃபில் அப்படிங்கிற நிறமி தான் காரணம்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி ரோஜா பூவோட சிவப்பு நிற தோற்றத்துக்கு காரணம் அந்த ரோஜா பூவுல இருக்கிற ஆந்தோசைனின்ற நிறமி தான். அதனால தான் ரோஜா பூ சிவப்பு நிறத்துல காணப்படுது.
தாவரங்கள் இலைகளை உதிர்ப்பது எதனாலே? தாவரங்களின் இலைகள்ல இருக்கிற இலைத்துளைகள் வழியா நீராவி போக்கு நடைபெறும்னு உங்களுக்கு தெரியும் தானே? கோடை காலங்கள்ல தாவரங்களுக்கு தேவையான அளவு நீர் கிடைக்காது இல்லையா? அதனால கோடை காலங்கள்ல அதிக அளவிலான நீராவி போக்கை தடுப்பதற்காக தாவரங்கள் இலைகளை உதிர்த்து விடுகின்றன. மின்மினி பூச்சிகளின் பின்னால் அடிக்கடி விளக்கு எரியறத போல மின்னறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம்? மின்மினி பூச்சி மின்றதுக்கு மின்மினி பூச்சிகளின் உடம்புல இருக்கிற லூசிஃபெரஸ் என்ற என்சைம் தான் காரணம். சரி, அடுத்ததா பறவைகள் பறக்கிறதுக்கு காரணம்? பறவைகளின் எலும்புகளிலும் இறகுகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. அந்த காற்றுப்பைகள் பறவைகள் பறப்பதற்கு உதவி செய்கின்றன. மேகம் கருப்பது எதனாலே? பூமியிலிருந்து நீர் ஆவியாகி மேலே போய் மேகமா மாறுது. மேகங்கள் எல்லாம் சேர்ந்து அடர்ந்த கார்மேகமா மாறுது. இந்த மழை மேகத்துல அதிகளவு நீர் இருக்கிறதால இதன் வழியா சூரிய ஒளி ஊடுருவ முடியாது. அதனால இந்த மேகம் கருப்பா தெரியுது. கடல்ல அலைகள் எதனால தோன்றுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே நம்ம பூமிக்கு ஈர்ப்பு விசை இருக்குன்னு? பூமியை போலவே சந்திரனுக்கும் ஈர்ப்பு விசை உண்டு. பூமி மீது சந்திரனுடைய ஈர்ப்பு விசை செயல்படுறதால கடல்ல அலைகள் தோன்றுகின்றன.